வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty ninth May post market போட்டு பார்த்தலாம். Market வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸுக்குள்ளே வயலண்ட் மூவ்மெண்ட்ல இருந்துச்சு Nifty பொறுத்தவரையும். பட் பேங்க் Nifty பொறுத்தவரையும் மார்னிங்லேருந்து எண்ட் ஆஃப் the session வரையுமே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான். ஓகேங்களா? ஓகே, இப்போ post market report Thursday Nifty bank Nifty யோடைய support and resistance, monthly expiry Thursday அன்னைக்கு. ஸோ Nifty யோடைய OpenInterest, important event இதெல்லாமே பார்த்தாலும் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தலாம். எஸ்டர்டே யூஎஸ் Market வந்து பார்க்கும்போது நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர். அதாவது அங்கே வந்து SEBI கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ் டேட்டா வந்துச்சு. அந்த கான்ஃபிடன்ஸ் டேட்டா வந்த டேட்டா வந்து பார்க்கும்போது ஒன் ஹண்ட்ரட் டூ வந்துருக்குது. எஸ்டிமேஷன் வந்து நைன்டி சிக்ஸு, ப்ரீவியஸாக இருந்தது ninety seven point five. So இது வந்து எபோவ் எக்ஸ்பெக்டேஷன். இது வந்து எக்கனாமிக்கு ஓகே, ஒரு பெட்டரான கான்ஃபிடன்ஸ் டேட்டா. பட் Market டுக்கு பார்க்கும்போது இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து ஒரு வீக்கான டேட்டா. You know இந்த டேட்டா வந்ததுக்கப்புறம் செப்டம்பர் மந்த் வந்து ரேட் கட் பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ட்டு மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் போர்டில் இருந்துச்சு. இந்த டேட்டா வந்ததுக்கப்புறம் பிலோ ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு வந்துருச்சு. ஸோ செப்டம்பர் மந்த்தும் வந்து ரேட் கட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு டவுட்ஃபுல் ஆயிடுச்சு. அதுக்காக தான் அவங்க வந்து யூஎஸ் Market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். மெயினாக வந்து டவ் வந்து பார்க்கும்போது டூ ஹண்ட்ரட் சிக்ஸ்டீன் பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, point five five percent. S and P five hundred ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq index nine ninety nine points, like point six percent வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. The main reason Nvidia. Nvidia வந்து இந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் almost seventeen to eighteen percent increase ஆயிருக்குது. Yesterday one thousand one hundred and thirty five dollar per ஷேருக்கு வந்துருக்குது. இன்னும் Market கேபிட்டலேஷன் வைஸ் பார்க்கும்போது ஆப்பிளோடைய Market கேபிட்டலேஷனை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு இன்னும் நியர்பை ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குது. ஃபைவ் பர்சன்ட் ஏறிச்சு அப்படின்னா என்விடியா வேர்ல்டு லெவலில் வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் கம்பெனியாக வந்துடும் என்விடியா. இப்போ வந்து தேர்ட் பிளேஸில் இருக்குது. Nasdaq இண்டெக்ஸ் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து எஸ்டர்டே வந்து செவன்டீன் தௌசண்ட் அப்படிங்கிற ஒரு மைல் ஸ்டோனை வந்து பிரேக் பண்ணிருக்குது. யூஎஸ் உடைய வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் தேர்ட்டீனில் வந்து செட்டில் ஆகுது. Yesterday almost five percent increase ஆயிருக்குது. ஏசியன் Market டை பார்க்கும்போது இன்னைக்கு மார்னிங் எல்லா Market டுமே வந்து டவுனில் தான் இருந்துச்சு. Japanese Nikkei point seven five percent, Hang Seng index One point eight five percent. Shanghai index வந்துட்டு ஃப்ளாட்டாக இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty காலையில் eighty two one hundred twenty points nearby வந்து டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. நம்ம Nifty ஓப்பன் ஆனது almost one hundred fifty points டவுனில் ஓப்பன் ஆச்சு. Twenty two thousand eight hundred twenty two thousand eight ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆகிட்டு twenty two thousand seven hundred again eight hundred close ஆனது செவன் ஹண்ட்ரட் அரௌண்டில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Bank Nifty forty eight thousand eight ஹண்ட்ரட்ல ஓப்பன் ஆகிட்டு forty eight thousand four hundred க்ளோசிங்கில் some small bounce back after three fifteen. But Bank Nifty வந்து ஸ்பாட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கிறது வந்து பார்க்கும்போது forty eight thousand five hundred அரௌண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. You know every expiry வந்து பார்க்கும்போது பேங்க் Nifty வந்து அந்த ரவுண்ட் ஃபிகரில் தான் வந்து க்ளோஸ் ஆகும். ஏன்னா அப்போ தான் வந்து forty eight thousand five hundred call and put ரெண்டுமே வந்து ஜீரோ பண்ண முடியும். ஓகேங்களா? ஆப்ஷன் ரைட்டர்ஸ் வந்து செம ப்ளே பண்ணுறாங்க. ஆஃப்டர் த்ரீ டுவெண்ட்டிலேருந்து த்ரீ தேர்ட்டி வரையும் bank Nifty almost hundred points வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. பட் இங்கே தான் ஆவரேஜ் க்ளோசிங் வந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது செட் ஆயிடுச்சு இல்லை, அதனால வந்து அதுக்கப்புறமா வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex six hundred sixty seven points வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Seventy four thousand five hundred டூவில் செட்டில் ஆயிருக்குது. Nifty one hundred eighty three points வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Point eight percent twenty two thousand seven hundred four point seven ஜீரோவில் வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? எஸ்டர்டே என்னுடைய வீடியோவில் நான் Nifty யோட support twenty two thousand eight ஹண்ட்ரடுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷரை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து hundred points nearby down ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து பிக்கஸ்ட் லூசர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா H D F C life, S B I life insurance, I C I C I bank, Tata consumer product and Tech Mahindra. Gainers யார் அப்படின்னு பார்க்கும்போது Hindalco, Power Grid, Divi's laboratory, Sun Pharma. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து செக்டார் வைஸ் வந்து பார்க்கும்போது மிக்சடு ட்ரெண்ட்ல இருந்துச்சு. செக்டார் வைஸ் அதாவது capital goods, telecom, health care, metal, power இதெல்லாமே வந்து மார்ஜினலாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Auto, bank, F M C G, I T, oil and gas, realty இதெல்லாமே வந்து மார்ஜினலாக வந்து டவுனில் க்ளோஸ் ஆகுது. Like point five percent to one percent. ஓகேங்களா? இன்னைக்கு இந்தியாவுடைய volatility index twenty three point five to twenty four இந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. You know இப்போ தேர்ஸ்டே வந்து Nifty யோடைய எக்ஸ்பைரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாக் வைஸ் வந்து எல்லாமே செட்டில்மெண்ட்டு அப்படிங்கும்போது வாலட்டிலிட்டி கண்டிப்பாக இருக்கும் தேர்ஸ்டே அன்னைக்கு. ஓகே, இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா எஸ்என்பி அப்படிங்கிற கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி இந்தியாவுடைய அவுட்லுக் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸ்டேபிள் அப்படிங்கிறதுல இருந்து பாசிட்டிவ் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? அதானி குரூப் ஆஃப் கம்பெனியில வந்து இன்னைக்கு மார்னிங் சம் ஃபேக் நியூஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதாவது பேடிஎம் விஜய் சேகர் கூட டீல் பேசிட்டு இருக்கிறாங்க, பேடிஎம் வந்து அதானி என்டர்பிரைஸ் வந்து டேக் ஓவர் பண்ண போறாங்க அப்படின்ட்டு சம் மீடியாலாம் வந்து ரூமர் நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கடுத்தா வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் வந்து பேடிஎம் கூட எந்த ஒரு டீலும் இது வரையும் பேச கிடையாது அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஏஐஐடிஇயூ அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ மிடில் இருந்து அப் டு டேட் வரையும் ஐடியிலேருந்து இருபதாயிரம் ஜாப்ஸ் வந்து லே ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து சைலண்டாக நடந்திருக்குது. இது வந்து எந்த ஒரு கம்பெனியும் வந்து அவங்க வந்து ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கவே இல்லை அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இருபதனாயிரம் டெக்கிஸ் வந்து லே ஆஃப் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பேட் நியூஸ். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கோல்டுமேன் ஷேர்ஸும் பிஎன்பி பேரிபாஸும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நைன் ஹண்ட்ரட் க்ரோர் வந்து ஐநாக்ஸ் விண்ட் அதனுடைய Share வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. ப்ரொமோட்டர் வந்து சேல் பண்ணின ஷேர்ஸை. அதுக்கடுத்து வேற என்ன முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஐஎம்எஃப் வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறாங்க சைனாவுடைய ஜிடிபியை. ஓகேங்களா? இந்த twenty twenty four twenty twenty ஃபைவ்ல வந்து நல்ல ஒரு க்ரோத் இருக்கும் சைனால அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. You know சைனால வந்து நல்ல ஒரு க்ரோத் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு பேட் நியூஸ். நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது நம்மளுடைய ஃபாரினர்ஸ் எல்லாமே வந்து சைனாவுக்கு ஷிஃப்ட் ஆகிடுவாங்க. இந்த நியூஸை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து நோட் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து சைனா Market வந்து ரொம்ப அண்டர் பர்ஃபார்மில் இருக்குது. Almost fifteen to twenty years லோவில் இருக்குது. அதனால வந்து சைனா Market வந்து ஜிடிபி அங்கே வர டேட்டா எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாக அங்கே வந்து ரியல் எஸ்டேட் வந்து ஒரு பூம் ஆச்சு அப்படின்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்தியாவில் இருந்து அவன் அமௌண்ட் அந்த Money எல்லாத்தையுமே வந்து விட்ரா பண்ணிட்டு சைனாவில் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான மோர் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து மைண்டில் வச்சுக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து U S ten year bond yield four point ஃபைவ்க்கு வந்துருக்குது. Gold price two thousand three hundred sixty dollar per அவுன்ஸுக்கு வந்துருக்குது. Brent crude eighty four dollar per பேரலுக்கு வந்துருக்குது. Dollar index one hundred four point five zero around வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸு. ஈவெண்ட்ஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு Wednesday evening eight thirty then eleven fifteen பிஎம்க்கு யூஎஸ்ல வந்து ஃபெட் கவர்னர்ஸோடைய ஸ்பீச் இருக்குது. எஸ்டர்டே ஒரு ஃபெட் கவர்னர்ஸ் வந்து ஸ்பீச் கொடுத்தாங்க. அவரும் வந்து என்ன சொல்லுகிறாரு அப்படின்னா, அதாவது நாங்கள் எதிர்பார்க்குற Inflation வர்ற வரையும் நாங்கள் வந்து ரேட் வந்து கட் பண்ணுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. அதுவும் ஒரு ரீசன் எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market வந்து டவுன் ஆனதுக்கு. ஓகேங்களா? தேர்ஸ்டே இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, யூஎஸ்ஏலேருந்து ஜிடிபி வருது. த்ரீ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் ப்ரீவியஸாக இருக்கிறது. இப்போ forecast one point six percent. At the same time யூஎஸ்ஏலேருந்து initial jobless claims data வருது. ஓகேங்களா? இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகே, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது U S future two hundred fifty points வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market டும் வந்து almost one percent to one point five percent வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சு. எஃப்ஐஸ் வந்து five thousand eight hundred forty one க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. Domestic five thousand two hundred thirty three க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. What ever FIIs என்ன செல் பண்ணிக்கிறாங்களோ அது வந்து அப்படியே வந்து நம்ம லோக்கல் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற event, news, post market report. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவராலாக Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது நமக்கு வந்து இப்போ வந்து டெக்னிக்கலுக்கு வந்து Market மூவ் ஆகுதா இல்லையோ, நியூஸுக்காக நம்ம Market வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்குது. தேர்ஸ்டே நமக்கு வந்து மந்த்லி செ செட்டில்மெண்ட்டு, அதாவது ஸ்டாக் வைஸ் வந்து எல்லாமே செட்டில்மெண்ட்டு அப்படிங்கும்போது லாங் அன்வைண்டிங் வரும், அதுக்கடுத்து வந்து ஷார்ட் கவரிங் வரும், சப்ளை அண்ட் டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். ஃப்ரைடே வந்து இன்னமும் வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். ஆப்ஷன் ப்ரீமியம் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆகும். காரணம் என்னென்னா, சாட்டர்டே அன்னைக்கு ஈவினிங் எக்ஸிட் போல் வரப்போகுது. அந்த எக்ஸிட் போல் அவுட்கம் எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து coming Monday Nifty big gap அப்போ இல்லை பிக் கேப் டவுனோ இருக்கும். அதாவது லாஸ்ட் இயர் எலெக்ஷன் போது டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து இந்த எக்ஸிட் போல் வந்ததுக்கப்புறம் Nifty வந்து four to five percent increase ஆச்சு. ஓகேங்களா? பட் ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது நம்ம Nifty வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் டவுனில் தான் க்ளோஸ் ஆச்சு. பட் இந்த எக்ஸிட் போலோடைய இம்பேக்ட்டு கம்மிங் மண்டே இருக்கும். அதனால் வந்து ஃப்ரைடே வந்து ஓவர் நைட் பொசிஷன் நிறைய எடுப்பாங்க. ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜி சம் ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணி எடுப்பாங்க. அதனால் வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் இன்க்ரீஸ் ஆகும். நாளைக்கு வந்து நமக்கு மந்த்லி எக்ஸ்பைரிங்கிறனால அதுவும் வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ ரொம்ப வந்து காசியஸாக ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ல வந்து Nifty க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand six hundred then five hundred, resistance twenty two thousand eight hundred. அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஸ்பைக் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. Twenty two nine hundred to twenty three thousand. அதாவது இந்த ரேஞ்சு வந்து ரொம்ப வைடாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா, இப்போ ரீசெண்டாக வந்து Market வந்து மூவ்மெண்ட் வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸோடைய லிமிட் வந்து பார்க்கும்போது ரொம்ப வைடாக தான் இருக்கும். ஓகேங்களா? பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்ங்கிறது support, resistance forty nine thousand. ஓகேங்களா? ஓகே, அதுக்கப்புறமா இன்னொரு சஜஷன் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இன்வெஸ்டார், நான் வந்து Share Market டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நான் வந்து ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து ரெடியாக வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுக்காங்க. இல்லை அப்படின்னா உங்களோட ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் லிக்விட் கேஷாக வச்சுக்காங்க. ஒரு வேளை எக்ஸிட் போல்லையோ இல்லை ஆக்சுவல் கவுண்டிங்லேயோ எதிர்பார்த்த ரிசல்ட் வரல அப்படின்னா Market வந்து ஒரு சிவியரான செல்லிங் ப்ரெஷர் வரும். யாருக்குமே மெஜாரிட்டி வரல அப்படின்னா ஒரு சிவியரான செல்லிங் ப்ரெஷர் வரும். I am expecting ten percent correction. ஓகேங்களா? ஒரு அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா அந்த டென் பர்சன்ட் கரெக்ஷன் வரும்போது லைக் டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்து Nifty யே ஃபாலோ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது வந்து அந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து என் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். Once Nifty if drop ten percent. ஓகேங்களா? இல்லை நான் ஸ்டாக்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணல, மியூச்சுவல் ஃபண்டில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில், அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் பண்ணிக்கிறீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வந்து வச்சுக்காங்க. ஓகேங்களா? எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறீங்களோ அதை வச்சுக்காங்க. ஒருவேளை Market வந்து கிராஷ் ஆச்சு அப்படின்னா அந்த டைமில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? அதாவது டென் பர்சன்ட் கரெக்ஷன் வந்தால் தான் நான் சொல்கிறேன். அதுக்குன்னு வந்து எக்ஸிட் போல் வந்துருச்சு, நான் மண்டே அன்றைக்கே நான் வந்து பம்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு பண்ணாதீங்க. டென் பர்சன்ட் கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா ஓகே.
நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோட OpenInterest. Nifty யோட OpenInterest பார்க்கும்போது எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் கால் ஆப்ஷனில் மட்டும்தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. அதாவது டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட்க்கு மேலே வந்து Nifty க்ளோஸ் ஆகாது அப்படின்ட்டு twenty three thousand call option வந்து ஹெவியாக வந்து ஆப்ஷன் ரைட்டர்ஸ் வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஓவராலாக வந்து பார்க்கும்போது காலில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது, செவன்டீன் க்ரோர் அரௌண்ட் இருக்குது. புட்டு சைடு வந்து லெவன் க்ரோர் அரௌண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஒன் ஹவர் கேண்டில். இந்த ஒன் ஹவர் சார்ட் வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது இந்த லாஸ்ட்டு த்ரீ டேஸாகவே. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது forty eight thousand seven hundred forty eight thousand seven ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா next level forty nine thousand. அதாவது இன்றைக்கி வந்த high forty nine thousand twenty two வந்துருக்குது. இந்த கேண்டில் பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டில் வந்து பார்க்கும்போது ஷூட்டிங் ஸ்டார்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது இன்வெர்டட் ஹேமர்னு சொல்லுவாங்க. அந்த கேண்டில் தான் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது ஃபர்ஸ்ட் ஒன் ஹவர். அதுக்கு அடுத்து தான் வந்து அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான். Okay, forty eight thousand seven ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ஃபார்ட்டி நைன் தௌசண்ட்ங்கிறது ரெசிஸ்டன்ஸு. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது forty eight thousand four hundred forty eight thousand four ஹண்ட்ரடுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா forty eight thousand one hundred fifty. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஒன் ஹவர் கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதாவது இன்றைக்கி வந்து க்ளோஸ் ஆகிருக்குது twenty two thousand seven hundred அரௌண்டில் வந்து செட்டில் ஆகிருக்குது. ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது twenty two thousand eight hundred தான். Twenty two thousand eight hundred தான் வந்து மார்னிங் வந்த ஹை. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் அங்கே வந்துட்டு ஒரு செல்லிங் ப்ரெஷர், மறுபடியும் வந்து ஒன் தேர்ட்டிக்கு வந்துட்டு அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஸோ இந்த டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிறது ரெசிஸ்டன்ஸு. அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty two thousand eight hundred seventy, அது வந்து டியூஸ்டே அன்னைக்கு க்ளோசிங் ரேட். ஓகேங்களா? சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty two thousand six hundred eighty, அதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா twenty two thousand six hundred. ஓகேங்களா? Suppose twenty two thousand six ஹண்ட்ரடுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா twenty two thousand four hundred ஃபிஃப்டிலேருந்து five hundred வரையும் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது இங்கே ஒரு கன்சால்டேட் ஆகிருக்குது பார்த்தீங்களா, இதனுடைய பாட்டம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.